வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். திருவள்ளுவர் ஒரு தீண்டப்படாதவர். அவருடைய சிலையை கங்கை நதிக்கரையில் அமைத்தால் புனிதம் கெட்டுவிடும் என்று வடநாட்டு பார்ப்பனர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து திருவள்ளுவரை அவமதித்திருக்கிறார்கள். கன்னியாகுமரியிலிருந்து உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்துவாரத்திற்கு கொண்டு சென்று அங்கே கங்கை கரையில் திருவள்ளுவர் சிலையை நிறுவப்போவதாக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் எம்பி தருண் விஜய் என்பவர் அறிவித்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாஜக தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். ஊபி மாநில ஆளுநர் சிலையை திறந்து வைத்தார் என்று தினமணி நாளேடு செய்தியும் வெளியிட்டது. ஆனால் திறக்கப்பட்ட சிலை அங்கே நிறுவப்பட முடியவில்லை. பார்ப்பனர்கள் காட்டிய கடும் எதிர்ப்புதான் அதற்கு காரணம். அதற்கு பிறகு ஆதிசங்கரர் சதுக்கம் என்ற இடத்திற்கு சிலை கொண்டு போய் அங்கே நிறுவுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அங்கேயும் பார்ப்பனர்கள் சொர்பானந்த சாமியார் என்கின்ற ஒரு சாமியார் தலைமையில் போராட்டம் நடத்தி சிலையை நிறுவ விடாமல் தடுத்து விட்டார்கள். அங்கே ஆதிசங்கரர் சிலை இருக்கிறது, அதற்கு பக்கத்தில் திருவள்ளுவர் சிலையை அனுமதிக்க முடியாது என்று கூறிவிட்டார்கள். தினமணி நாளேடு கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கங்கை நதிக்கரையில் திருவள்ளுவர் சிலை திறந்து விட்டதை போன்றவே ஒரு பொய்யான தோற்றத்தை தந்து ஒரு பக்க செய்தியை வெளியிட்டு பாஜகவினர் திருவள்ளுவரை அரவணைத்துக் கொண்டதாக ஒரு ஏமாற்று நாடகத்தை அரங்கேற்றியது. ஆனால் திருவள்ளுவர் அங்கே எந்த இடத்திலும் நிறுவப்படாமல் அலக்கரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். உத்தரகாண்ட் பயணியர் மாளிகை ஒன்றில் இப்பொழுது அந்த சிலை விழுந்து கிடப்பதாக செய்திகள் கூறுகின்றன. சமஸ்கிருதத்தை அவர்கள் நம்மீது திணிக்கிறார்கள், திருவள்ளுவரை ஏற்க மறுக்கிறார்கள். சிந்திக்க வேண்டும். நன்றி.